உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தாந்திரிக முறைப்படி கணித்து பரிகாரம் செய்து தரப்படும். ஆலோசனைக்கு அணுகவும் 8110833000 மற்றும் 8110933000.
அதிரசம் வந்து ரெண்டு விதத்துல செய்வாங்க. திணையில செஞ்சா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் தூயமல்லி அரிசியில நான் வந்து இந்த அதிரசத்தை செஞ்சிருக்கோம்.
இந்த தீபாவளிக்கு இங்க பாட்டி தாத்தா கூட செலிப்ரேட் பண்ண போறோம். சொன்ன மாதிரி ரொம்ப அருமையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், மண் வாசனை. இங்க நிறைய பலகாரங்கள் இருக்கு. அந்த பலகாரங்கள்லாம் யூஸ்வலா நம்ம செய்யற மாதிரி செய்யாம ரொம்ப வித்தியாசமா அருமையா செஞ்சிருக்காங்க. அதை பத்தி நான் பேசுறதை விட செஞ்சவங்களே பேசுறது தான் கரெக்டா இருக்கும். தீபாவளி வர்றதுனாலே வா அதிரசம் செய்ய போறாங்க அப்படின்ற எல்லாருக்குமே நான் தீபாவளிக்கு மட்டுமே செய்யற ஒரு பலகாரம் கூட சொல்லுவேன். அதை எப்படி செஞ்சிருக்கீங்க? இதெல்லாம் செஞ்சு
அதிரசம் வந்து ரெண்டு விதத்துல செய்வாங்க. திணையில செஞ்சா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் தூயமல்லி அரிசியில நான் வந்து இந்த அதிரசத்தை செஞ்சிருக்கோம். அது இல்லாம வெல்லம் வந்து நம்மளுடைய இயற்கை விவசாயத்துல வாங்கி அந்த வெல்லம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாரும் நார்மலா செய்வாங்க, ஹெல்த்தியா கொடுப்பாங்க. ஆனா நான் நம்மளுடைய பாரம்பரிய அரிசி சிறு தானியங்கள்ல வந்து ட்விஸ்ட் நிறைய வைப்பேன்.
ஓ, அப்படியா?
நிறைய இன்னோவேட்டிவா இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி. இப்போ ஓம் பொடிலாம் நம்ம பார்த்துருக்கோம், ஒயிட்டா தான் பார்த்துருக்கோம்.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா ஓம் பொடி வந்து நம்ம பண்ணியிருக்கோம், ராகில பண்ணியிருக்கோம்.
ம்
இந்த லட்டு வந்து பாத்தீங்கன்னா மல்டி கிரெயின் மில்லட்.
ஓகே.
இதுல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 வெரைட்டிஸ் ஆஃப் தானியங்கள் நாங்கள் போட்டிருக்கோம்.
ஓ, இப்போ இவ்வளோ அருமையான ஸ்நாக்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நான் ஏன் இங்கே வந்தேன் அப்படின்னா, இந்த ஸ்நாக்ஸை ஒரு ஸ்பெஷலாக நமக்கு வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். ஸோ இவ்வளோ ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக நம்மளுக்காக பேக் பண்ணி இங்கேருந்து வாங்கிட்டு போக போகிறோம். Thank you so much. எங்களுக்காக எஃபர்ட் எடுத்து இந்த மாதிரி அழகான பேக்கிங்லாம் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மண் வாசனை நாங்கள் அப்புறம் ஆஃப் the camera நிறைய டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருந்தது. ரொம்ப நன்றி மேம். வந்தாச்சு, ஸ்ரீ சாய் இல்லம் வந்திருக்கேன். இந்த தீபாவளிக்கு இங்க பாட்டி தாத்தா கூட செலிப்ரேட் பண்ண போறோம் நம்ம தீபாவளியை பலகாரங்களோட.
இந்த தீபாவளியை இங்க தான் செலிப்ரேட் பண்ணணும்னு அவங்க சொன்ன உடனே, புதுயுகம்ல சொன்னோடனே நான் தான் பண்ணுவேன்னு சொல்லி வந்ததுக்கு காரணமும் உங்களுக்குலாம் சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது. அதாவது தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொல்லி கொடுக்கும் போதே அவங்க நம்மளை பிளஸ் பண்றது, இந்த பிளெஸிங்காக தான் நம்ம வாழ்க்கையே தெரியுமா. இப்ப எல்லார்கிட்டயும் போய் நம்ம முதல்ல அவங்க பேர்லாம் நான் இன்னும் கேட்கவே இல்லை. வந்தோடனே சோறு போட்டு திருப்தியா வயிறு நிறைய சாப்பாடு போட்டு கவனிச்சுட்டாங்க. இப்பதான் நான் அவங்க கூட பேசவே போறேன். ஸோ ஒரு ஒருத்தங்களா போய் எல்லார்ட்டையும் பேசி அவங்க கதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்போமா. ஆக்சுவலா ஒரு சீக்ரெட் தெரியுமா, பாட்டி தாத்தா சொல்ற கதை மாதிரி உலகத்துல ஒரு கதையே கிடையாது. அதாவது அவங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட ஷேர் பண்றாங்களே, அதுதான் ஒன் ஆஃப் the blessed மொமெண்டா இருக்கும் எல்லாருக்குமே. இப்போ போய் நான் நிறைய கதைகள் கேட்க போறேன், அதை நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ தீபாவளிக்கு நீங்களாம் பலகாரம்லாம் சாப்பிட்ருப்பீங்கல்ல சின்ன வயசுலலாம் செம்மையா. யாரு எந்த பலகாரம் நீங்க ஸ்பெஷலா செய்வீங்க? உங்களுக்கு கை வந்த பலகாரம் எது?
கை வந்த பலகாரம் அதிரசம்.
அதிரசமா? வா. நீங்க
இப்பெல்லாம் செய்யறதில்ல.
இல்ல, நீங்க செய்யும் போது
செய்யும்போது அதிரசம் செய்வோம்.
அதிரசம் நல்லா செய்வீங்க. எனக்கெல்லாம் அதிரசம் வரவே மாட்டேங்குதே, உங்களுக்கெல்லாம் எப்படி வருது?
ஈஸி தான், ஈஸி.
அதிரசம் பொண்ணுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அப்படியே உதுந்து உதுந்து போயிடுது. நீங்க என்ன நல்லா செய்வீங்க?
பலகாரமே மறந்து போச்சுமா. எந்த பலகாரம்?
ஏன் நீங்க செஞ்சுட்டு இருக்கும் போது சொல்லுங்க, செஞ்ச காலத்துல சொல்லுங்க.
ஏதோ வடை கிடை அதெல்லாம் தான் போடுவோம்.
இதெல்லாம் இது இப்போ இந்த ரிப்பன் பக்கோடா இதெல்லாம் பண்ணுவீங்களா?
அதெல்லாம் போடுவோம். பக்கவடை இதெல்லாம் பண்ணுவோம்.
ஏதோ பக்காவடா அப்படின்னா என்னது?
பாருங்க, இந்த ஓட்டு பக்கவடை வேறு.
ஓ, ஓட்டு பக்கோடா, சூப்பரு. அதெல்லாம் செய்வீங்க. இப்பதான் மறந்து போச்சு, ஆனா டாப்பு டக்கரா செஞ்சு நின்றுருப்பீங்கல்ல. நீங்க எந்த பலகாரம் நல்லா செய்வீங்க?
எனக்கு பலகாரமே செய்ய தெரியாது.
ஆய், ஒண்ணும் தெரியாது.
இதுவும் தெரியாது.
சரி, என்ன நல்லா சமைப்பீங்க?
சமைக்கிறதெல்லாம் விட மாட்டாங்க வீட்டில், என்ன விட மாட்டாங்க.
சின்ன வயசுல
சின்னப்போ விட மாட்டாங்க.
அப்பவே விட மாட்டாங்க. நம்ம கிச்சனே போனது இல்லையா? என்ன மாதிரி போல இருக்கே. நீங்க என்ன பலகாரம் நல்லா செய்வீங்க?
అదే రవ్వ లడ్డు, మురుకు,
ரவா லட்டு. எல்லாம் செய்வீங்க.
అదర్స్ எல்லாம்.
சரி, எல்லாருக்குமே அதிரசம் தெரியுது. இப்ப என்ன பண்ணுங்க, எல்லாரும் அதிரசம் மெனு எனக்கு தெரியுங்க, நான் போய் வீட்டுல ட்ரை பண்றேன்.
అదేంటో జిల్లు ప్యాకెట్ అంటారు, మా లాగుంటుంది.
என்னதுன்னா தமிழ்ல தெரியலையா?
తమిళ్ ఏమంటారు తెలియదు.
என்ன செய்வீங்க? சோமாஸ்.
సోమాస.
சோமாஸ்ல கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க ஷேப் சொல்லும் போதே எனக்கு தெரிஞ்சிச்சு அது சோமாஸ்ன்னு. என்ன பலகாரம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
இங்கே இருக்கிறது எல்லாமே பிடிக்கும். ஜாஸ்தி அதிர்ஷ்டம் தான்.
அதிரசம். ஓகே, ரொம்ப அதிரசம் பிடிக்கும். என்ன
அதிர்ஷ்டம் சாப்பிட்டா அதிர்ஷ்டம் வரும்.
பாரு, அதிரசம் சாப்பிட்டா அதிர்ஷ்டம் வருமா? அதான் எனக்கு அதிர்ஷ்டமா வருது போல.
முறுக்கு தேங்குழெல்லாம் பிடிக்கும்.
தேன் குழல், நீங்க மட்டும்தான் தேன் குழல் சொல்லிருக்கீங்க. வாவ், எந்த ஊரு நீங்க?
நான் பிறந்தது பஞ்சாபில், ஆனால் வளர்ந்தது பூனால, படித்ததெல்லாம். அப்புறம் ஜபல்பூர், வைசாகெல்லாம் போயிட்டு சென்னைக்கு வந்துட்டேன்.
எல்லா ஊரும் சுத்தி பார்த்துட்டீங்க போல இருக்கே இல்ல?
ஹிந்திலாம் நல்லா பேசுவீங்களா? சூப்பர்.
ஹிந்தி, மராட்டி, தெலுங்கு.
ஹிந்தி, மராட்டி, தெலுங்கு, தமிழ், இங்கிலீஷும் தெரியும் போல இல்ல?
சுமார் சுமார்.
சுமாரா அப்படியே பேசிடுவீங்க. வாவ் பாட்டி சூப்பர் நீங்க. சரி, எனக்கெல்லாம் லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் நம்மளுக்கு மண்டையிலேயே ஏற மாட்டேங்குது. அதாவது நான் இங்கே கவனிச்சதுல மென் எல்லாருமே நீங்கள் கொடுத்தா மட்டும் போதும், நாங்கள் திருப்தியாக சாப்பிட்ருவோம் அந்த டைப்பில் தான் இருக்காங்க. ஜென்ரலாகவே மென்ஸ் இப்படி தான். ஆனால் வந்து வாயை திறந்து கேட்க மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு வேணும், அதை வந்து சிம்பாலிக்காக எப்படியாவது சொல்லிடுவாங்க. பட் விமென்ஸ்லாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்லாம் சொல்லியிருக்காங்க. பாட்டிஸ் ஆர் ஆல்வேஸ் ஸ்வீட். தாத்தாஸ் வந்து கொடுத்தீங்கன்னா மட்டும் போதும், தயவு செஞ்சு கொடுங்கம்மா அந்த மாதிரி டைப்பில் இருக்காங்க. இப்போ தாத்தா பாட்டிக்கெலாம் நம்ம ஒரு சூப்பரான ஆர்ட் ஒர்க் வச்சுருக்கோம். என்னன்னா இப்போ என்னன்னா நீங்கள் எல்லாரும் தீபாவளிக்கு வீட்டெல்லாம் ரெடி பண்ணுவீங்கல்ல, சின்ன வயசுலலாம் இருக்கும்போது வீடெலாம் ரெடி பண்ணியிருப்பீங்க, விளக்கெல்லாம் ஏற்றிருப்பீங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், எல்லாருக்கும் ஒரு ஒரு விளக்கு தர போகிறேன். விளக்கு விளக்கு அதை நீங்கள் பெயிண்ட் பண்ணி அழகாக்கணும். பண்ணுறீங்களா? பெயிண்ட் பண்ணி அழகாக்கணும். யார் அழகாக்குறீங்கன்னு பார்க்கலாம். உங்க கலை நயத்தை காமிக்கவும். யார் யாருக்கு என்னென்ன கலர் வேணுமோ அந்தந்த கலர்ஸ் எடுத்துக்கோங்க. பச்சை கலரா? பிளாக் வேண்டாமா? ஒத்து. வேற என்ன கலர் வேணும்?
எல்லோ.
Yellow. Yellow. Okay. அதுக்குள்ள டிசைன் அடிச்சிட்டாங்க பாட்டி. வாவ், பெயிண்ட் அடிக்கணும்னு மட்டும்தான் நாங்க சொன்னோம். ஆளாளுக்கு ஒரு ஒரு கலைநயம் காமிக்கிறாங்க. இங்க பொட்டு வைக்கிறாங்க, அவங்க எல்லாரும் பேஸ் அடிக்கிறாங்க. நீங்க அழகா முடிச்சிட்டீங்களே. சின்ன வயசுல பெயிண்டிங்லாம் அடிப்பீங்களோ?
பழக்கமே இல்லைம்மா.
பழக்கமே இல்லை. ஆனா தான்
இதான் முதல் முதல்ல நான் உட்கார்றது போட்டியில். இதான் பெயிண்ட்டு
போட்டியிலேயே முதல் முறையா.
போட்டியில் இதான் முதல் முதல்ல உட்கார பழக்கமே நல்லா இருக்கா?
ஆனா சூப்பரா பண்ணிட்டீங்க, அழகா இருக்கே. இங்க என்கரேஜ்மெண்ட் வேற போயிட்டு இருக்கு, இதே மாதிரி ஃபுல்லா அடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட். அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரியே பண்ண சொன்னீங்க தானே உங்க ஃப்ரெண்டை? ஆர்டிஸ்ட், என்ன ஆர்டிஸ்ட் கலக்கிட்டீங்க, சூப்பர் ஆர்டிஸ்ட், பியூட்டிஃபுல். எவ்வளோ க்ரியேட்டிவாக லீஃப்லாம் வரைஞ்சி உள்ளே இருக்க லீஃப்க்கெலாம் பெயிண்ட் அடித்து மாஸ் பண்ணிட்டாங்க. சிம்பிளாக முடிச்சிட்டாங்க, பட் க்யூட்டாக அழகாக இருக்குல்ல. நான் பேசுறது அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுறது எனக்கு புரியுது.
அதான் எனக்கு தெரியல, தெலுங்கு தெரியல. ஆனா பண்ணவே மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். அவங்க தான் பொறுமையா உட்காந்து கம்ப்ளீட்டே பண்ணிட்டாங்க. ஐடியா கூட யாருமே கொடுக்கல அவங்களுக்கு. அவங்களே எவ்வளோ பொறுமையா அந்த இதை எப்படி வைக்கிறதுன்னு பிளான் பண்ணி அதை வேற ப்ரஷ் வச்சு எப்படி நவுத்தின்னு இருக்கிறாங்க பாரு. கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கு. நம்ம பேசுறதுல துளி கூட இல்லை. கலர் காம்பினேஷன் பாருங்க, கோல்டு பர்பிள், எப்படி எவ்வளோ பொறுமையாக அசால்ட் பண்ணிட்டாங்க. நீங்களாம் என்ன சொன்னீங்க? அவங்க என்ன பண்ணும்?
கொஞ்சம் ఇవి కావాలా కొంచెం Blue blue.
காவாலா?
சூப்பராக
இருக்கிறதுலே டாப்பு. சரி, உங்களுக்கு நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது எந்த ஹீரோ ரொம்ப பிடிக்கும்? யாரை ரசிச்சு பாப்பீங்க?
நாகேஸ்வரன்.
நாகேஷ்ன்ட்டாங்கப்பா. நான் எம்ஜிஆர் சிவாஜி யாராவது சொல்லுவாங்கன்னு நாகேஷ்ன்ட்டாங்க. வா.
தெலுங்கண்ணா.
நீங்க நாகேஸ்வர் ஆவா? Okay okay okay. Telugu Telugu Telugu.
Savitri Nageswaran.
Savitri Nageswara Rao. நீங்க
என்ன படம் சொல்றது?
என்ன படம் பாத்தீங்க?
பார்த்தேன், அதில் கர்ணன் படம் ரொம்ப பிடிக்கும்.
கர்ணன். கர்ணன் சூப்பரா இருக்கும். அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் செம்மையா இருக்கும்ல.
ஆமாம்.
நம்ம சிவாஜி தான் பிடிக்கும்.
சிவாஜி தான் இப்பயும் சிவாஜி தானா? ரஜினிலாம் பிடிக்கலையா? ஒன்லி சிவாஜி கணேசன். என்ன படம் ரொம்ப பிடிச்சது சிவாஜி நடிச்சதுல?
ரொம்ப படம் ரொம்ப நாள் 100 நாள் ஓடிச்சு. என்னமோ படம்.
எல்லா படமும் அவருக்கு 100 நாள் தானே. சரி, எம்ஜிஆர் படத்துல என்ன படம் ரொம்ப பிடிக்கும்?
வேட்டைக்காரன்.
சூப்பரா இருக்கும்.
சின்ன வயசாக இருந்தால் பரவாயில்ல.
போட்டுக்க வேண்டியதுதான். How beauty she is.
బొట్టు పెట్టుకో, బొట్టు పెట్టుకొని అప్పుడు
பொட்டு పెట్టుకో,
முதல் மரியாதை வடிவு கேஸ் மாதிரி இருக்கிறான்.
நான் போகும்போது கொடுக்குறேன்.
எடுக்கிறாரு.
எடுக்கிறாரா? அழகா சிரிங்க, ஸ்மைல். சரி, நீங்க வந்து சின்ன வயசுல தீபாவளி செலிப்ரேட் பண்ணிருப்பீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா எப்படி என்னெல்லாம் பண்ணுவீங்க? உங்க தீபாவளி காலையில ஏஞ்சி என்னெல்லாம் பண்ணுவீங்க உங்க வீட்ல?
அங்கே நான் அப்போ பூனால இருந்தேன்.
பூனா.
அப்போ நவம்பர்ல, அக்டோபர் நவம்பர்ல ரொம்ப குளிராக இருக்கும். அப்போ நாங்கள் போத்தின்னு படுத்துப்போம். அடித்து எழுப்பாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளின்னுவாங்க. அப்புறம் எழுப்பி குளித்த பிறகு எங்களுக்கு பட்டாசெல்லாம் கொடுப்பாங்க. சாமிக்கிட்ட துணியெல்லாம் வச்சு படைச்சி எங்களுக்கு புது ட்ரெஸ் கொடுப்பாங்க. பட்டாசெல்லாம் வெடிப்போம். ஸ்வீட்டு அங்கே இங்கெல்லாம் சாப்பிடுவாங்க, அங்கெல்லாம் ஸ்வீட்டு ஸ்வீட் பண்ணுவாங்க.
ஓ, Okay okay okay.
அது பண்ணி சாப்பிடுவோம் நாங்கள்.
வீட்ல எத்தனை பேர் நீங்க?
நான் தான் லாஸ்ட்டு.
ஆ.
என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாம் முதல்ல எனக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னே மேரேஜ் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
ஓ, அப்ப நீங்க செல்லக்குட்டி. ஆமா தானே, வீட்டுல செல்லக்குட்டி தானே?
அப்படி ஒன்றும் இல்லை, முத்து இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, கண்ணே முக்கேன்னு.
ம்.
எங்கள் அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்திருப்பாங்க.
ஆ.
நர்ஸாக இருந்தாங்க எங்கள் அம்மா.
Okay okay.
எங்கள் பெரிய அக்காவும் விஜயவாடாவில் ரயில்வேல நர்ஸாக இருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து மிலிட்ரியில் இருந்தார்.
போச்சு, மிலிட்ரி ஆஃபீஸரா? பயங்கர ஸ்ட்ரிக்டா இருந்திருக்குமே.
வெள்ளைக்காரங்களுக்கு இன்ஸ்ட்ரக்டராக இருந்தார். இவங்க நல்லா பாடுவாங்க.
ஆ, சூப்பரா வரும்.
சங்கீதம், கோலம் போட்டி, சங்கீத போட்டி எல்லாத்துலையும்.
போடுங்க போடுங்க போடுங்க, ஒரு பாட்டை போடுங்க, ஒரு பாட்டை போடுங்க, பாட்டை போடுங்க, பாடுங்க.
ஐயோ! என்னம்மா நீங்க?
ஆ பாடுங்க. சங்கீதம் கோலம் போட்டி எவ்வளவு உங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. ஆ பாடுங்க.
கிருஷ்ணா முகுந்த முராரே, கிருஷ்ணா முகுந்த முராரே முராரே, கருணாசாகர ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே முராரே.
Super clap.
குட்டி.
என்ன பாட்டு பாடுறதுன்னு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் நான் ஒரு விஷயம் நோட் பண்ணேன். என்னன்னா, ஒருத்தங்க டைமுக்கு போய் மோட்டர் போடுறாங்க, ஒருத்தங்க எந்நேரத்துக்கு போட்டேன்னு ஞாபகம் வச்சுக்கிறாங்க, ஒருத்தங்க வந்து எல்லாரும் டீ குடிச்சிட்டாங்களான்னு கவனிச்சுக்கிறாங்க. இப்படி இவங்களுக்குள்ளவே இவங்களே கரெக்டாக பிளான் பண்ணி அந்த சிஸ்டமாக ஃபாலோ பண்ணி, இதெல்லாம் நம்மளுக்கு சுட்டு போட்டாலும் வராது. மோட்ரு போடணுன்ற நினப்பே இருக்காது. பைப்பை திறந்து தண்ணியே இல்லை அப்படின்னும் போது தான் நம்மளுக்கு மோட்ரு போடணுன்னே ஞாபகம் வரும். இதெல்லாம் ஞாபகம் வச்சு இன்னமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா எனக்கு தெரியுது. அது மட்டும் இல்லை, இப்போ பாட்டு பாடலான்னு இப்போ என்னெல்லாம் வந்து பாட்டு பாடுனா கண்டிப்பாக முடியாது அப்படின்னு, ஏன்னா எனக்கு கான்ஃபிடென்ட்டே இருக்காது. பட் பாட்டு பாடலான்னு ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக டிஸ்கஷன் போகுது. நம்ம ஒரு ரெண்டு வரி பாடுவோம், என்ன பாட்டு பாடலாம் அப்படின்னு இவ்வளோ நேரம் பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ பாட போகிறாங்க. ஓகே, பாடலாம்.
அமுதே பொழியும் இரவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ, இதயம் நீந்திய காதலினாலே ஏங்கிடும் அன்பினை பாராய், புது மலர் நீயே வாடிடாம புன்னகை சிந்தி ஆறுதல் கூட அருகில் வராததேனோ.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க சொல்லுங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க?
என் மனைவி வந்து கொஞ்சம் பேஷண்ட் ஆகிட்டாங்க, சுகர் பேஷண்ட் அவங்க.
ஓ சாரி சாரி. ஆ
அதனால் கொஞ்சம்
கொஞ்சம் பெருசாக செலிப்ரேட் பண்ணாம, சுகர் பேஷண்ட்னால வீட்டில் ஸ்வீட்லாம் செய்ய முடியாம.
அதனால் கொஞ்சம் இல்லை இல்லை அவங்க நல்லா இருக்கிற வரைக்கும் செய்வாங்க.
ஆனா அவங்களுக்கு நிறைய உதவியெல்லாம் செஞ்சிருப்பீங்கல்ல? ம்.
அதுக்கப்புறம் வந்து நான் தான் சமையல் வீட்டில் சமையல் நான் தான்.
ஆ பாருப்பா, கரெக்டான ஆள்கிட்ட வந்துட்டேன். அவர் தான் சமைப்பாரேவான்.
ஆமாம், நான் காலைல ஏன்னா நான் வேலைக்கு போயிருந்தேன் நான்.
ஆ ஆ
அதனால் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சி சமையல் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் செட்டாக எடுத்து வச்சுட்டு நான் சமையல் பண்ணி டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கின்னு போகணும்.
சூப்பர். வந்து நீங்க திரும்பி சமைப்பீங்க.
வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு நைட்டுக்கு டைம் இருந்தாக்கா வந்து வீட்டில், ஏன்னா அங்கே வரும்போதே மாவு வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஆ ம் ஆ ம்
வந்து தோசை ஊற்றி கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா வரும்போது ஏன்னா டிஃபன் வாங்கிட்டு வந்துடுவேன்.
வாங்கிட்டு வந்து எத்தனை வருஷம் இப்படி செஞ்சுட்டு இருந்தீங்க?
அது ஒரு 10-15 வருஷம் பண்ணேன்.
செஞ்சீங்க.
அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு 4 வருஷம் ஆகுது அவங்க இறந்துட்டாங்க.
ஓகே.
சுகர் ஓவராக நான் எவ்வளோ போராடி பார்த்தேன்.
சுகர்னால ரொம்ப அதிகமாச்சு. பரவாயில்ல,
வாழ்க்கையில் இழக்க முடியாது.
சரி விடுங்க. சரி, பாட்டிக்கு ஞானவா இருக்கு. ம். நீங்க ரெண்டு பேர் தான். பசங்க இருந்தாங்களா?
இங்கே வந்த அப்புறம்
ம். இங்க வந்தப்புறம் எப்படி இருக்கு? இங்க வந்தப்புறம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு.
ஓரளவுக்கு ஆமாம், பரவாயில்ல.
ம்.
வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் இருந்தால் கூட எனக்கு இந்த வசதியெல்லாம் கிடைக்காது, நிச்சயமாக கிடைக்காது.
வீட்டில் இருக்க மாதிரி. இங்க வந்தப்புறம் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கு. என்ன இவங்க கிட்ட பேசவே இல்லை ஒருத்தங்க கிட்ட, அவங்க கிட்ட போய் நான் பேசிட்டு வந்துடுறேன். ஐயோ கும்பிடு போடுறாரே, நான் வரும்போதே கும்பிடு போட்டேன். நீங்க பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் தானே?
ஆமாம், 1947ல் தாலுக்கா ஆஃபீஸில் வந்து நான் படிச்சுட்டு இருக்கோம்.
சுதந்திரம் கிடைக்கிறதுல உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கா? ஆ ஆ
அப்போ எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டு இங்கிலாந்துலேருந்து வந்த பிஸ்கட்டை பேக் பண்ண சொன்னாங்க, ஒவ்வொரு ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்காக.
ம். எப்படி 47ல இங்கிலாந்துல இருந்து பிஸ்கட் வந்து அதை நீங்க பேக் பண்ணீங்க.
ஆமாம்,
காந்தி இவர்லாம் பார்த்திருப்பீங்கல்ல நீங்க? அப்படி அவர் சத்தியாகிரகம் அந்த இதெல்லாம் போகும்போதெல்லாம்
அதெல்லாம் பார்த்தோம். மதுரைக்கு வரும்போது பார்த்தோம்.
பார்த்திருப்பீங்கல்ல? அவர் நடந்தே வந்தார்ல, அதெல்லாம் பார்த்திருக்கீங்க.
அந்த ஸ்பீடு நமக்கெல்லாம் வர
வராது, பயங்கர ஸ்பீடா நடப்பாப்புல.
பயங்கர ஸ்பீடாக நடப்பார்.
இங்க இவங்க எல்லாரும் ஜாலியா இருக்கிறத பாக்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஜாலியா எப்படி இங்க ஸ்ரீ சாய் இல்லம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஜெயலட்சுமி மேம். எல்லாரும் தீபாவளி வாழ்த்து சொன்னாங்கல்ல, அவங்க கிட்ட நம்ம பேசலனா எப்படி? வாங்க, நம்ம ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கோம். ப்ரெசன்டபிளா ஆன் ஸ்கிரீன்ல இப்பதான் நம்ம பேச போறோம்.
பிரம்மாண்டம் అన్నీ అన్నీ
பிரம்மாண்டம்.
இந்த பிரம்மாண்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ఆల్ బ్రహ్మాండం అన్నిటిలో ఉంది, ఒకటి కాదు 5-6 టాలెంట్స్.
இப்ப இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ன்றதே வந்து ஃபுல் ஆஃப் சேரிட்டியில தான் ரன் பண்றீங்க. ஆன் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் இத்தனை பேரை பாத்துக்கிறீங்க. ஸோ இது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கா இல்ல எப்படி, என்ன இன்ட்ரெஸ்ட் காரணம்?
ஹாப்பிங்க. எனக்கு எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்காங்க அவங்க லைஃப்பில். அப்பாட்டேருந்தும் அம்மாட்டேருந்தும் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அது சின்ன வயசுலேருந்து அது அப்படியே எனக்கு வந்த ஒரு விஷயம். அது அப்படியே ஊறிடுச்சு. ஜென்ரலாக நான் எப்பொழுதும் சொல்கிற ஒரே விஷயம் வந்து doing service is an addiction. அதை விட்டு வெளியில் வர்றதுக்கு வராது. செய்ய செய்ய இது மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இது நமக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது ஹாப்பியாக தான் இருக்கும். நான் இது வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். மண் வாசனை மேனகா மேடம்க்கும் நன்றி சொல்கிறேன். இவங்களுக்கு எல்லாருக்கும் தீபாவளி ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் கொடுத்ததுக்கு thank you. நீங்கள் ஷூட் பண்ணதுக்கு thank you, thank you so much.
Thank you, thank you so much. இது வந்து எங்களோட பிளெஸிங்.
Thanks a lot.
இவ்வளோ பேரை இங்க உட்காந்து பேசி இவங்க கூட பழகுனதுல நான் ரொம்ப ஹாப்பி.
Happy Diwali.
Clap தட்டுங்க.
Happy Deepavali, happy Deepavali.
சூழும் இருளை தூர ஓட்டும் தீபாவளி, சூதும் வாதும் தீயில் வாட்டும் தீபாவளி. சூழும் இருளை தூர ஓட்டும் தீபாவளி, சூதும் வாதும் தீயில் வாட்டும் தீபாவளி. முற்றத்தில் சுற்றம் சேர மத்தாப்பு பந்தல் போட எல்லோரும் ஒன்றாய் கூட இதோ இந்த தீபாவளி, இதோ இன்ப தீபாவளி. வாழ்த்துகள் வாழ்த்துகள் தீபாவளி வாழ்த்துகள் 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 தீபாவளி வாழ்த்துகள்.